கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 பேதுரு 5வது அதிகாரம் அதனுடைய 6வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஜெபத்திற்கு பதில்கள் வராதிருக்கும் பொழுது நமக்கு ரொம்ப ஆர்வமும் ரொம்ப ஏமாற்றுதல்களும் அல்ல வேதனைகளுமாக இருக்கும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது என்று சொன்னால், ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு தேவனுடைய பலமுள்ள கரத்தின் கீழ் அடங்கி இருங்கள் என்று. பலவிதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்காக சொல்லி இருக்கலாம். ஆனால் அது ஏற்ற காலத்தில் கிடைக்காது இருக்கும்பொழுது நாம் தளர்ந்து போகிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் தானே நாம் பார்க்கும் பொழுது அவர் கண்ட சொப்பனங்கள் தன்னை மேன்மையாக வைக்கிறதாக கண்டார். தன் தாய் தகப்பர்கள், தன் சகோதரர்கள் அனைவரும் அவரை வணங்குறதாக கண்டார். ஆனால் எல்லாவற்றுக்கும் அது ஒரு முற்றுப்புள்ளி போல தன்னை குழியில் போட்டார்கள். பிறகு அயல் ராஜ்யத்திலே அவர்கள் அடிமையாக விற்று போட்டார்கள். அதோட தன்னுடைய சொப்பனம் குறைந்து போனதெல்லாம் விட்டு போனது என்று அவர் வேதனையோடு மடங்கி போய் இருக்கவில்லை. எப்பொழுதும் தேவனிடத்திலே அவர் தன்னுடைய வேதனை ஜெபங்களை ஏறெடுத்து கொண்டு கர்த்தருடைய டைம் ஒன்று வரும்பொழுது என்னை கர்த்தர் உயர்த்துவார் என்றுள்ள அந்த ஒரு விசுவாசத்தில் காத்திருந்த பொழுது, அந்த ஏற்ற வேளை வந்தபோது பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கவும் அதனுடைய பொருளை யோசேப்புக்கு விளக்கி கொடுக்கவும் அந்த இடத்திலே ராஜாவுக்கு அடுத்தபடியாக யோசேப்பை உயர்த்தவும் முடிந்தது. அதே போல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இப்பொழுது எந்த வாக்குத்தத்தங்களை பெற்ற நாம் கஷ்டத்தையின் பாதையில போய்கொண்டிருந்தாலும் நாள் ஒன்று வரும், கர்த்தருடைய டைம் வரும்பொழுது அதுதான் ஏற்ற வேளை வரும்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அதனால் அங்கலாய்ப்போடு வேதனையோடு தேவனை விட்டு மாறாமல் ஜெபத்தை குறைக்காமல் கர்த்தரிடத்திலே நம்பிக்கை வைத்து அவர் மேல் பாரத்தை வைத்து நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள். ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகள் தங்களுக்கு நேராக வந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதபடி ஆண்டவரே முற்றுகை போட்டபடியால் ஆண்டவரே அவர்கள் சுற்றும் வேலி அடைத்து அவர்கள் ஆண்டவரே தனிமைப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையிலே அவர்களுக்காக நீர் கொடுத்திருக்க வாக்குத்தத்தம் ஆண்டவரே நிறைவேறுகிற உம்முடைய காலம் வருகிற வரையிலும் உமது பிள்ளைகள் மனத்தாழ்மையோடு தெய்வமே பொறுமையோடு இருப்பதற்கான கிருபையும் பாக்கியத்தை நீர் கொடும் ஆண்டவரே. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் நீர் ஆண்டவரே. உமது பிள்ளைகளுக்கு உம்பேரில் வைத்திருக்கிற விசுவாசம் குறையாதபடி நீர் காத்துக்கொள்ளும். எமது வருகைக்காக எங்களை அனைவரையும் ஒருக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.